ரெண்டு சிலை இருக்கும், முன்னாள் மணிவாசகர், இந்நாள் மணிவாசகர். அப்படி அமைச்சரா இருக்கும்போது அப்படி இருப்பார் பாருங்க. ஐயோ அப்பா, அந்த கம்பீரத்தை சொல்லவே முடியாது. தலையில கிரீடம் என்ன, கமண்டலம் குண்டலம் என்ன, பத்து விரல்ல மோதிரம் என்ன, கட்டாழி என்ன, புலிநகம் போட்டு அப்படியே ஒரு சங்கிலி போட்டிருப்பார். அப்படி நெஞ்ச நிமித்தி நிற்பார் பாருங்க. இப்படி பார்வை, அந்த நேர் கொண்ட பார்வை, திமிர் கொண்ட நெஞ்சு. ஆனா சாமி ஆட்கொண்ட பிறகு அப்படியே அடுத்த தூண்ல பாத்தீங்கன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி என் தாழ்வாழ்க, கையால் தொழுது உன் கழல் சேவடி கழுமத்தழிவு கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் எம் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அலற்றி அழல் சேர் மெழுகு வப்ப நின்றேனேன்னு அப்படி அப்படி ரெண்டு கையை மார்போடு அணைச்சுக்கிட்டு கூனி குறுகி நிப்பாரே மணிவாசகர். அந்த மணிவாசகரை முதலமைச்சராக இருந்தா கூட இந்த பெருமை வந்திருக்காது. ஆண்டிய.